அம்மா எப்பெரும் அம்மா எப்பெரும் மறுபோனும் அம்மா எப்படும் கேரள நாடு வலிக்கும் போல் கேரள நாடு வரிக்கும் போல் கேரள நாடு வலிக்கும் போல் கேரள நாடு வரிக்கும் போல் ரோவிலாக சதிக்குளிகள் சதிக்குடிகள் ama kederli narin yap സമരം സിന്താബാദ് സമരം സിന്താബാദ് അമ്മയോളും അമ്മയോളും കേരള നാട് വലിക്കും പോൽ കേരള നാട് വരിക கேரள நாட் பதிக்கும் போல் ரோடிலாக சதிப்புலிகள் ரோடிலாக சதிப்புலிகள் ஐயையே ராணக்கே ஐயையே கேரள நாடு அபிவாதம் Bottom, <laughs> middle, <laughs>